இன்னைக்கு ரகசிய உறவுங்கிறது என்ன வார்த்தை நான் சொல்றேன் ரகசிய உறவுனா பாரதிய ஜனதா கட்சி தொடக்கூடாத கட்சியா பாரதிய ஜனதா கட்சி கண்ணுல பார்க்க கூடாத கட்சியா இல்ல பாரதிய ஜனதா கட்சியோட யாராச்சும் வந்து கை குலுக்கிட்டாங்க பாரதிய ஜனதா கட்சியின் மீது தோல்ல போட்டாங்கன்னா இன்னைக்கு இவர் மாதிரி ஒரு வார்த்தையை பயன்படுத்துறாங்கன்னா உள்ளத்துல எவ்வளவு அழுக்கு இருக்கணும் இது போன்ற ஒரு தலைவர் இது போன்ற வார்த்தையை பயன்படுத்துறாங்க உள்ளத்துல எவ்வளவு அழுக்கு இருக்கணும் எவ்வளவு ஒரு ஜாதி ஆதிக்க வெறி இருக்கணும் எவ்வளவு ஜாதி ஆதிக்க வெறி இருக்கணும் ஒரு அன்டெச்சபில் அப்படிங்கிற மாதிரி ஒரு எதிர்க்கட்சி தலைவர் பேசுறாங்கன்னா அவருக்குள்ள எவ்வளவு ஜாதி ஆதிக்கவரி இருக்கும் இவங்கெல்லாம் வந்து எதிர்க்கட்சி தலைவரா இருக்கிற ஃபிட்டா இவங்கலாம் முன்னாள் முதலமைச்சர் என்கின்ற பொறுப்புக்கு உருளுக்கு அழகா பாரதி ஜனதா கட்சி என்ன தப்பு பண்ணுச்சு பர்மிஷன் கேட்டிங்க பர்மிஷன் கொடுத்தாங்க அதுவும் வந்து குறிப்பாக நீங்க பார்த்திருப்பீங்க அது எங்கேயும் செய்யாத ஒரு விஷயத்தை கலைஞர் கருணாநிதி கருணாநிதியாவுக்கு செய்யப்பட்டிருக்கிறது தமிழ் வாழ்க அப்படிங்கிற வாக்கியம் அது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டாண்டர்ட் ஃபார்மேட்ல காயின் பிரிண்ட்டா இவர்கள் சொன்னதை மத்திய அரசு முழுமையாக ஏற்றுக்கொண்டு ஒரு பிரெசிடன்ஸ் ஒரிசால கேட்கலாம் பெங்கால யார் கேட்டாலும் கூட மரியாதை செய்யணும் அந்த மாநிலத்தினுடைய நம்முடைய தாய்மொழி நமக்கு சொல்றாரு மத்திய அரசு தமிழ் வெல்கங்கிற வார்த்தை இருக்கு அதுக்கு அனுமதி கொடுத்திருக்கிறாங்க மோடி எவ்வளவு பெரிய ஆள் இப்படி பேசுவதை விட்டுவிட்டு அதுல ஒரு ஹிந்தி வாக்கி அங்கிருந்து வாக்கியம் இருந்துச்சு அதாவது அரசியல் பார்வைங்கன்னா அதாவது நீங்க ஒரு குறை சொல்ல வேண்டும் என்று ஆரம்பித்து விட்டால் எதையும் குறை சொல்லலாம் ஏன் இவங்க ரெண்டாயிரத்தி பதினாலு இருக்கும் போது புரட்சி தலைவர் எம்ஜிஆர் நம்ம அனுமதி கொடுக்கலையா ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இப்ப ஆர்குமெண்ட் சொல்றாங்க எம்ஜிஆர் அவர்கள் நாணயத்தை நாங்களே வெளியிட்டுக்கிட்டோம் அது சந்தோஷப்படுறதா நான் துக்கப்படுறேன் எம்ஜிஆர் அவருடைய நாணயத்தை குடியரசுத் தலைவர் வந்து வெளியிட்டு இருக்கணும் பிரதமர் அவர்கள் வாங்கியிருக்கணும் அல்லது இது போன்ற மூத்த அமைச்சர் ராஜ்நாத் சிங் மாதிரி கேபினெட்ல மூத்த அமைச்சர் வந்து வெளியிட்டு என்ன பட்டி தொட்டி எல்லாம் எம்ஜிஆர் ஐயாவுடைய புகழ் போவதற்கு ஒரு வாய்ப்பா நாகாலாந்து சிக்கிம் கேங்டாக் இந்தியாவில் இருக்கக்கூடிய குக்கிராமம் லடாக் இருக்கக்கூடிய கிராமத்துக்கு எம்ஜிஆர் ஐயாவுடைய புகழை கொண்டு போய் சேர்ப்பது எடப்பாடி பழனிசாமி அவருடைய கடமையா இல்ல நாங்க காயின் ரிலீஸ் பண்ணி நானே வெளியிட்டு எனக்கு சந்தோஷம் எம்ஜிஆர் ஐயாவுடைய புகழை கும்முடி பூண்டிக்குள்ள அடைச்சி வச்சுக்கிட்டே ஆதங்கப்படுவது எம்ஜிஆர் ஐயாவுக்கு செய்யக்கூடிய மரியாதையா அதனால அவரை நான் திரும்பி கேட்கிறேன் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாங்க கூப்பிடல நீங்க கூப்பிட்டு நாங்க வந்திருப்போம் சார் எங்க தலைவர்கள் வந்திருப்பாங்க நீங்க யார கூப்பிட்டு இருந்தாலும் வந்திருப்பாங்க கலைஞர் கருணாநிதி அவர்களுக்காக அரசு விழாவாக நடந்த நூறு ரூபாய் சிறப்பு நாணயம் வெளியீட்டு விழாவில் நம்முடைய மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் அவர்கள் பங்கேற்றிருந்தாங்க அதன் பிறகு பத்திரிகை நண்பர்களை சந்திக்கணும்னு நினைச்சோம் அவசரமாக டெல்லி செல்ல வேண்டிய காரணத்தினால் நைட்டு போயிட்டு இப்போதான் தான் வர முடிஞ்சது அதனால் இன்னைக்கு நண்பர்களை சந்தித்துக் கொண்டிருக்கின்றோம் தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் என்னன்னா எது செய்தாலும் கூட இங்கே அரசியலாக பார்ப்பது பேசப்படுவது அரசியல் கட்சிகளுக்கு ஒரு வழக்கமாக இருக்கு எல்லாத்துலேயும் ஒரு அரசியல் கலந்துடுறாங்க எங்களை பொறுத்தவரை நேற்று தமிழகத்தினுடைய ஒரு முன்னாள் முதலமைச்சருக்கு ஐந்து முறை முதலமைச்சராக இருந்தவருக்கு எங்களுக்கும் திராவிட முன்னேற்றக் கழகத்துக்கும் இன்னைக்கும் பாத்தீங்கன்னா நார்த் போல் சவுத் போல் மாதிரி எல்லா விஷயத்திலும் எதிரும் புதுவமாக சித்தாந்தத்தில் இருக்கும் ஆனால் நேற்று ஒரு அரசு விழாவில் மத்திய அரசு அதன் சார்பாக எங்களுடைய மூத்த அமைச்சர் ராஜ்நாத் சிங் அவர்கள் பங்கேற்று தமிழகத்தினுடைய ஒரு மாபெரும் அரசியல் தலைவர் ஐந்து முறை முதலமைச்சராக இருந்தவருக்கு ஒரு சிறப்பு நாணயம் வெளியிட்டதில் நாங்கள் எல்லோருமே மகிழ்ச்சி அடைகின்றோம் இது தமிழகத்திற்கு புதிதல்ல இதுவரை நம்முடைய மத்திய அரசு என்னெல்லாம் செஞ்சிருக்கிறாங்க குறிப்பாக இந்த கமோரேட்டிவ் காயின் நாணயத்தை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா காமராஜர் ஐயா அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூன்றுல பிறந்தாங்க அவருடைய நூறு ஆண்டுகள் நினைவாக இரண்டாயிரத்தி நான்குல அப்ப இருந்த காங்கிரஸ் யூபிஏ அவங்க ஒரு சிறப்பு ஹண்ட்ரட் ருபி காயின் கமம்பரேட்டிவ் காயின் இருக்காங்க அதன் பிறகு அறிஞர் அண்ணாதுரை அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதுல பிறந்திருந்தாங்க நூறாவது ஆண்டு இரண்டாயிரத்தி ஒன்பதுல யூபிஏ காங்கிரஸ் அரசு சிறப்பு நாணயம் நூறு ரூபாய் இருக்காங்க அதன் பிறகு சி சுப்பிரமணியம் ஐயா ஒரு முக்கியமான ஒரு ஆளுமை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்துல பிறந்திருந்தாங்க ரெண்டாயிரத்தி பத்து அவருடைய நூறாவது ஆண்டுல காங்கிரஸ் யூபி அரசு வெளியிட்டிருக்கிறாங்க சர்வபள்ளி ராதாகிருஷ்ணன் ஐயா ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி எட்டுல பிறந்திருந்தாங்க அவருக்கு நூத்தி இருபத்தி ஐந்து ஆண்டுகள் இரண்டாயிரத்தி பதிமூன்றுல முடிஞ்சிச்சு ஆனா நாம் ஆட்சிக்கு வந்த பிறகு சர்வபள்ளி ராதாகிருஷ்ணன் ஐயாவுக்கு இரண்டாயிரத்தி பதினஞ்சுல நூத்தி இருபத்தி ஐந்து ரூபாய் நாணயத்தை அம்மா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு அவங்களுக்கு நூறாவது ஆண்டு இரண்டாயிரத்தி பதினாறுல மத்திய அரசு எம் எஸ் சுப்புலட்சுமி அம்மாவுக்கு நூறு ரூபாய் நாணயம் வெளியிட்டிருக்கிறோம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஐயா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு எம்ஜிஆர் ஐயாவுக்கு இரண்டாயிரத்தி பதினேழுல நூறு ரூபாய் சிறப்பு நாணயத்தை மத்திய அரசு வெளியிட்டிருக்கிறோம் கலைஞர் கருணாநிதி அவர்கள் ஐயா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல அவருக்கு நூறு ரூபாய் சிறப்பு நாணயம் வெளியிடப்பட்டிருக்கிறது பெருமை சேர்த்தவர்கள் உழைப்பால் மக்களுடைய உயர்வுக்காக பாடுபட்டவர்கள் காமராஜர் ஆரம்பித்து அண்ணாதுரை அவர்கள் சி சுப்பிரமணியம் அவர்கள் சர்வபிள்ளி ராதாகிருஷ்ணன் அவர்கள் அம்மா சுப்புலட்சுமி அவர்கள் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் கலைஞர் கருணாநிதி அவர்கள் ஆனால் குறிப்பாக கலைஞர் கருணாநிதி அவர்களை பொறுத்தவரை எம் எஸ் சுப்புலட்சுமி அம்மாக்கு வந்து பிரைவேட் அப்ளை பண்ணி அங்கீகாரம் வாங்கினாங்க கலைஞர் கருணாநிதி அவர்களை பொறுத்தவரை மாநில அரசு திமுக இருக்கக்கூடிய மாநில அரசு அரசாக அனுமதி கேட்டு அரசாக அனுமதி அது நூறு ஆண்டுகள் மாநில அரசு குறிப்பாக மத்திய அரசின் சார்பாக வர வேண்டும் ராஜ்நாத் சிங் அவர்கள் வர வேண்டும் என்கிற வேண்டுகோளை ஏற்றுக்கொண்டு ராஜ்நாத் சிங் வந்திருக்காங்க எல்லாமே ராஜ்நாத் சிங் ஐயா உரையை பார்த்தீங்க பல விஷயங்களுக்கான ஒரு தெளிவு ராஜ்நாத் சிங் ஐயாவுடைய உரையில கிடைச்சிருக்கு குறிப்பாக கோஆபரேட்டிவ் எப்படி நாம் பாரதிய ஜனதா கட்சி மத்திய அரசு மாநிலத்தை எல்லாம் எப்படி பார்க்கின்றோம் ஒரு ஒரு மாநிலத்திற்கு நாம் கொடுக்க வேண்டிய அங்கீகாரம் மாநிலத்தினுடைய வளர்ச்சிக்கு நாம் துணை நிற்பது ஒரு வளர்ந்த மாநிலங்கள் ஒற்றுமையாக இருக்கும் பொழுது ஒரு வளர்ந்த பாரதம் இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழு சாத்தியம் இதெல்லாம் கூட நம்ம பார்த்தோம் ஆனா இதை குறிப்பாக தமிழகத்தில் இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இதை அரசியல் கலந்து பேசுவது வேதனைக்குரியது ஏன் இது வேதனைக்குரியதுனாங்கன்னா ஒரு விஷயம் அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும் இரண்டாயிரத்தி பதினான்கு பதினேழுல பாரதிய ஜனதா கட்சியும் அதிமுகவும் கூட்டணியில் இல்லை இரண்டாயிரத்தி பதினேழுல கூட்டணியில் இல்லாத பொழுது இங்க இருக்கக்கூடிய அதிமுக அரசு சிறப்பு நாணயம் புரட்சி தலைவர் அவர்களுக்கு வெளியிட வேண்டும் என்ற அனுமதி கோரிய பொழுது இரண்டாயிரத்தி பதினேழுல மத்திய அரசு அனுமதி கொடுத்தது அப்ப நம்ம கூட்டணி இல்லை இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல நாம் கூட்டணியில் இருந்த பொழுது இரண்டு ஆண்டுகள் கழிச்சு தான் அந்த நிகழ்ச்சியை நடத்தி அந்த நாணயத்தை அவங்க வெளியிட்டாங்க அது அவர்களுடைய விருப்பு வெறுப்பு எந்த எந்த நேரம் மத்திய அரசு அனுமதி கொடுத்த பிறகு நீங்க சொல்லணும் இந்த நாளில் வெளியிடறன்னு சொன்னா மின்டல் உங்களுக்கு பிரிண்ட் பண்ணி காயின் கொடுப்பாங்க நீங்க கேட்கக்கூடிய காயினை கொடுப்பாங்க ஏன்னா இதெல்லாம் கமமரேட்டிவ் காயின் அதனால நூறு ரூபாய் காயின் நூறு ரூபாயா இருக்கிறது இல்லை கொஞ்சம் அதிக விலையில் இருக்கும் வேணுங்கிறத வாங்கிக்கலாம் அதனால் நாம் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியில் இருந்த பொழுது எதிர்கட்சி ஆளும் கட்சியெல்லாம் பார்க்கலீங்க புரட்சி தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் ஐயாவுக்கு என்ன மரியாதை செய்ய வேண்டுமோ இரண்டாயிரத்தி பதினேழுல நம்ம செஞ்சிருக்கோம் கலைஞர் கருணாநிதி அவர்களுக்கு என்ன மரியாதை செய்ய வேண்டுமோ இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல செஞ்சிருக்கோம் இரண்டாயிரத்தி நவம்பர்ல மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கலைஞர் கருணாநிதி ஐயாவை நேரில் வந்து சந்திக்கிறாங்க உடம்பு சரி எல்லாம் இருந்தபொழுது நேரில் சந்தித்து விட்டு அன்னைக்கு பத்திரிகையாளர் சந்திப்புல கூட சொன்னாங்க வெளிப்படையாக கலைஞர் கருணாநிதி அவர்கள் என்னோடு வந்து என்னுடைய இல்லத்துல சிலது நேரம் தங்க வேண்டும் குறிப்பாக புதுடெல்லிக்கு வந்து என்னுடைய அரசு இல்லத்துல கலைஞர் கருணாநிதி அவர்கள் என்னோடு தங்க வேண்டும் என்பது என்னுடைய ஆசை அப்ப அரசியலுக்காக பேசணுமா நாம் எல்லாருமே எதிரும் புதிரும் இருந்தாலும் கூட ஒரு அரசியல் நாகரீகம் என்பது ஒரு தலைவரை மதிப்பது அரசியல் நாகரீகமாக நாங்கள் பார்க்கின்றோம் மாநில தலைவராக இதனுடைய கடமை ஒரு பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் அவர்கள் மத்திய அரசை ரெப்ரசென்ட் பண்ணி வர்றாங்க அதுல இணையமைச்சர் முருகன் ஐயா பங்கேற்கிறாங்க ஒரு மாநில தலைவராக என்னுடைய கடமை அவர்களை அழைத்துச் செல்வது ராஜ்நாத் சிங் ஐயாவுடைய விருப்பம் கலைஞர் மெமோரியலில் பார்க்கணும் அப்படிங்கிறது அவங்களுடைய விருப்பம் இதில் என்னுடைய தனிப்பட்ட விருப்பு வெறுப்பு நான் கட்சிக்கு சொல்ல முடியாதுங்க நான் இந்த கட்சியில் தலைவனாக இருந்தாலும் அடிப்படையில் நான் ஒரு தொண்டன் பிரதமர் விரும்புகின்றார்கள் ராஜ்நாத் சிங் ஐயா விரும்புகிறாங்க கலைஞர் கருணாநிதி ஐயாவுடைய மெமோரியலுக்கு போகணும்னு பார்க்குறாங்க அவருக்கு முழுமையாக மரியாதை செலுத்த வேண்டும் என்று மத்திய அரசு முடிவு செய்த பிறகு பாரதிய ஜனதா கட்சி தமிழகத்தில் முழு ஒத்துழைப்பை கொடுப்பது எங்களுடைய கடமை இந்த கட்சியினுடைய அடிப்படை டிசிப்ளின் அதை நேற்று பாட்டினுடைய ஒரு ஒரு காரியக்கர்த்தாவும் கூட மாநிலத்தினுடைய இருந்து ஆரம்பித்து கடைசி தொண்டன் வரை நேற்று அந்த மரியாதையை செய்திருக்கின்றோம் இதுலையும் நாங்கள் அரசியல் கலக்கவில்லை அதுவும் பெருந்தன்மையோடு பணியாற்றி இருக்கின்றோம் பெருந்தன்மையோடு எல்லா இடத்துலையும் போயிருக்கிறோம் பெருந்தன்மையோடு இருந்திருக்கின்றோம் இதுல நாங்கள் அரசியலோ நாங்கள் இதை வந்து இப்படி பேசுறதோ இல்லை அண்ணாமலையினோட ஒரு ஒரு தெளிவோ அல்லது பாரதிய ஜனதா கட்சியினுடைய தெளிவோ அல்லது இங்க இருக்கக்கூடிய தலைவர்களுடைய தெளிவோ ஒரு நாள்ல மாறி இருக்கா நேற்று முன்தினம் சாயங்காலம் பாரதிய ஜனதா கட்சி தமிழகத்தில் எதற்காக போராடியதோ இன்னைக்கு காலையிலும் தான் போராடும் நேற்று காலையில் விழா நடக்கின்ற நாள் காலையில் மாநில தலைவராக நான் ஒரு அறிக்கை கொடுத்திருந்தேன் மத்திய அரசு திட்டங்களுக்கு மறுபடியும் நீங்க பேர் சுற்றுறீங்க தப்பு பண்றீங்க இந்த நிதிக்கு மத்திய அரசு இவ்வளவு பணம் கொடுத்தும் கூட நீங்க அதை பண்றீங்கன்னு காலையில் கூட நாங்கள் அறிக்கை கொடுத்திருந்தோம் எங்களை பொறுத்தவரை அரசியல் நாகரீகம் என்ன என்பதை முழுமையாக உணர்ந்திருக்கக்கூடிய கட்சி பாரதிய ஜனதா கட்சி என்பதை பத்திரிகையாளர் நண்பர்கள் மூலமாக எல்லோருக்குமே நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன் இரண்டாவது இது என்னை பொறுத்தவரை மிக முக்கியமானது மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்கள் நேற்று ஒரு மெசேஜ் அனுப்பியிருந்தாங்க குறிப்பாக ஒரு செய்தி தமிழக அரசுக்கும் திராவிட முன்னேற்றக் கழகத்துக்கும் முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்களுக்கும் ஒரு செய்தி அனுப்பியிருந்தாங்க குறிப்பாக பிரதமருடைய வாழ்த்து செய்தி என்ன கலைஞர் அவங்களை எப்படி பார்க்கறாங்க கலைஞர் அவர்களுடைய பங்களிப்பு என்ன கான்ட்ரிபியூஷன் என்ன தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சிக்கு அவருடைய பங்கு என்ன அதையெல்லாம் கூட ஒரு பிரதமர் இந்த நாட்டினுடைய ஒரு முக்கிய தலைவராக குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல இருந்து அதிலும் குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதிலிருந்து பல முக்கியமான விஷயங்களை கையில் செஞ்சிருக்கிறாங்க இன்னைக்கு நான் பின்னால் திரும்பி பார்க்கும் பொழுது வேர் கிரெடிட் இஸ் அங்க கிரெடிட் கொடுப்பது அரசியல் நாகரீகமாக செய்திருக்கின்றோம் ஆனால் சித்தாந்த அடிப்படையில் இருவரும் எதிரும் புதருமாக நேர் துருவத்துல பயணித்துக் கொண்டிருக்கின்றோம் அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை அதுல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பயன்படுத்தக்கூடிய வார்த்தை ரகசிய உறவு இதை பயன்படுத்தக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எதற்காக பாரதிய ஜனதா கட்சியோடு இருந்தார் என்பதே ஒரு கேள்விக்குறி அதாவது ஆட்சியில் இருக்கும் பொழுது ஒரு பேச்சு ஆட்சியை தக்க வைக்க வேண்டும் நிலைத்திருக்க வேண்டும் என்பதாக ஒரு பேச்சு மத்திய அரசை பயன்படுத்தி முழுமையாக தமிழகத்திற்கு நிதியை பெற்றுக்கொண்டு அதன் மூலமாக மாநில அரசு தான் செஞ்சுன்னு சொல்ற ஒரு பேச்சு அதையெல்லாம் முடிந்துவிட்டு இன்னைக்கு அரசியல் லாப நஷ்ட கணக்குக்காக மத்திய அரசையும் பாரதிய ஜனதா கட்சி கட்சியும் குறை கூறுவது எந்த விதத்தில் அரசியல் நாகரிகமாக தமிழக மக்கள் பார்க்கிறார் நாளைக்கு புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்கு விழா எடுக்க வேண்டும் என்றாலும் கூட பாரதிய ஜனதா கட்சி முதல் ஆளாக களத்தில் இருக்கும் அது எந்த மாற்று கருத்தும் இல்லை புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்கு ஒரு காலத்தில் இதே மரியாதையை செய்ய வேண்டும் என்று அதிமுக விரும்பினால் மத்திய அரசிடம் அனுமதி கோரினால் அன்னைக்கும் பாரதிய ஜனதா கட்சி தான் மத்தியில் ஆட்சியில் இருக்க போகுது அன்னைக்கும் நாங்க இருக்கத்தான் போற எந்த மாற்று கருத்தும் இல்லை எனக்கு நேற்று தொண்டனாக ஒரு பெரிய பெருமை அந்த கட்சியினுடைய அடிப்படை பெருமை என்னன்னா திராவிட முன்னேற்ற கழகம் எங்களுடைய தொண்டர்களை கைது எத்தனையோ இடத்துல அநியாயமா தொண்டர்கள் கைது தினமும் கூட எங்களுக்கு ஒரு போட்டி திமுகவை எதிர்த்து பேசுவது இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி அதிகமாக கைது செய்யப்படுவது பாரதிய ஜனதா கட்சி அவதூறு வழக்குகள் அதிகமாக திமுக பதிவு செய்திருப்பது என்னுடைய மேல திமுக ஆட்சி காலத்துல எனக்கும் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் மூன்றாண்டு கால எடுத்து பாத்தீங்கன்னா அவரை விட குறைந்தபட்சம் குறைந்தபட்சம் ஐந்து மடங்கு மடங்கு அதிக ஆர்ப்பாட்டத்தை கலைஞர் கருணாநிதி அவர்களுக்கு திருவுருவ படத்தை திறக்க வேண்டும் என்று ஆட்சிக்கு வந்தவுடன் திராவிட முன்னேற்ற கழகம் அழைப்புதல் கொடுத்த பொழுது பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவராக சட்டமன்றத்துக்கு நான் சென்றிருந்தேன் அந்த நிகழ்ச்சியில் பங்கேற்றோம் அன்னைக்கு அதிமுக பங்கேற்பாங்க இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்ல வேண்டும் அது அரசியல் நாகரீகமா இது அரசியல் நாகரிகமா மூன்றாவது என்னை தனிப்பட்ட முறையில் சொல்லி இருந்தாங்க ரகசிய தூதரா இருந்து வந்து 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 பார்ட்டிக்கு மத்திய அரசு அவருக்கு எந்த அளவுக்கு அரசியல் புரிதல் இருக்குது என்பதை உணர்த்தது ஒரு கிணத்து தவளையாக அரசியல் பேசிக் கொண்டிருக்கின்றார் எந்த அளவுக்கு அவருடைய அரசியல் புரிதல் இருக்கு ஒரு ஆளுநர் கொடுக்கக்கூடிய தேநீர் விருந்து என்பது பத்திரிகையாளருக்கும் அதே மரியாதை நீங்களும் வர்றீங்க டீ பார்ட்டிக்கு ஏன்னா உங்களையும் ஆளுநர் பார்க்குறாங்க பத்மா விருதுகள் பெற்றிருப்பவர்களுக்கு அதே மரியாதை அவங்களே கூப்பிடுறாங்க ஆசிரியர் விருது பெற்றிருக்கக்கூடியவங்களுக்கு அதே மரியாதை விவசாய பெருமக்களுக்கு அதே மரியாதை மாற்றுத்திறனாளிகளுக்கு அதே மரியாதை அரசியல் தலைவர்களுக்கும் அதே மரியாதை அப்படித்தான் ஆளுநருடைய தேநீர் பாட்டு இருந்துச்சு ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர் அண்ணன் அவர்கள் அவருடைய கட்சியின் சார்பாக தேநீர் பாட்டிக்கு வந்தவங்க ஃபோன் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கணும் ஆள் ஆளுநருடைய தேநீர் பாட்டி எப்படி இருந்துச்சு யாரெல்லாம் வந்தாங்க ரெண்டாயிரம் பேர் ஆளுநர் கூட்டிருக்காங்களே தமிழகத்திலிருந்து யாரையெல்லாம் கூட்டிருக்காங்க அதே அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஃபோன் மூலமாக அண்ணன் ஜெயக்குமார் ஒரு ஃபோன் பண்ணி அண்ணன் நீங்க ஆளுநர் தேநீர் விருந்து போனீங்க யாரையெல்லாம் ஆளுநர் கூட்டிருந்தாங்கன்னு ஒரு நிமிஷம் கிளாரிஃபை பண்ணாருன்னா இந்த தேநீர் பாட்டியின் மீது எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கே மரியாதை வந்திருக்கும் ஆனால் இது என்னுடைய வேலை இல்லை ஆளுநருக்கும் முதலமைச்சருக்கும் சமரசம் செய்வது என் வேலை கிடையாது ஆளுநர் அழைக்கின்றார் முதலமைச்சர் வருவது அவருடைய கடமை வராது அவருடைய எண்ணம் அவர் வர்றாரு அவங்களுக்கு விட்டது நான் தமிழ்நாட்டினுடைய ஒரு குடிமகனாக இந்தியாவுடைய குடிமகனாக எங்களுடைய விருப்பம் ஆளுநர் முழுமையாக தமிழக அரசு பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் மத்திய அரசை பயன்படுத்தி கொள்ள வேண்டும் அதனுடைய வளர்ச்சி தமிழக மக்களுக்கு வர வேண்டும் என்பது எங்களுடைய நோக்கம் அதைத்தான் நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம் ஆனா நீங்க இது சம்பந்தமான கேள்விகள் கேட்டுட்டீங்கன்னா அதுக்கப்புறம் இந்த சிவில் சர்வீஸ் லேட்டரல் ரெக்ரூட்மெண்ட் திரு ராகுல் காந்தி அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய பிரச்சனை அது சம்பந்தமா அடுத்து போறாங்கன்னா இந்த கேள்விகள் முடிச்சுட்டு திமுக அண்ணா நேற்றுக் காலையில என்னோட அறிக்கையை பாருங்கடா நிகழ்ச்சி நடக்கிற அன்னைக்கு சாய்ந்தரம் காலையில் நான் அறிக்கை கொடுத்திருக்கோம் எப்பொழுதும் போல எப்படி பாரேஜரதா கட்சி இருக்குமோ அப்படித்தான் நாங்கள் இருந்துகிறோம் அப்படித்தான் இருக்கப் போகின்றோம் நாளை காலையில் அப்படித்தான் இருப்போம் அதனால் இது கலைஞர் கருணாநிதி அவர்களுக்கான ஐயா விழா என்பதிலே நாம் அனைவரும் ஒரு விஷயத்துல தெளிவாக இருக்க வேண்டும் ஒரு தலைவர் தன்னுடைய உழைப்பை எல்லாம் கொடுத்துருக்குறாங்க சித்தாந்த ரீதியில எங்களுக்கு ஏகப்பட்ட மாறுபாடுகள் இருந்தாலும் ஐந்து முறை முதலமைச்சர்கள் மக்கள் முட்டாள் இல்லை எல்லாருமே யோசிச்சு ஒருத்தரை தேர்வு பண்றாங்க அதற்கு மரியாதை கொடுக்கணும் அந்த பதவிக்கு மரியாதை கொடுக்கணும் பொறுப்புக்கு மரியாதை கொடுக்கணும் ஆன் த டாலஸ்ட் லீடர் இந்தியன் பாலிட்டிகள் எந்த மாற்று கருத்தும் இல்லை எங்களோடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுலருந்து கூட்டணியில் இருந்தாங்க அதுவும் மாற்றுக்கருத்து இல்லை அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை பாரதிய ஜனதா கட்சி இலக்கணமாக மத்திய அரசு கொடுத்துருக்கிறாங்க எல்லோரும் என்ன சொல்லுவாங்க நாங்கள்லாம் ஒண்ணு நீங்க மட்டும் தனி எதிர்க்கட்சியுடைய குறவலையை நசிக்கிறீங்க ராஜ்நாத் சிங் ஐயாவுடைய பேச்சு என்ன என்னை காலையில முதலமைச்சர் அவர்கள் கூட அந்த பேச்சை குறிப்பிட்டிருந்தாங்க அவருடைய பேச்சை முழுமையாக முழுமையாக ஒரு கட்சி தொண்டனாக முழுமையாக நாங்கள் ஏற்றுக்கொள்கின்றோம் என்ன பேசியிருந்தாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி குறிப்பாக தேசிய கொடிய ஒரு மா ஒரு மாநிலத்தினுடைய முதலமைச்சர் ஏற்றுவதற்கு அங்கீகாரம் பெற்று கொடுத்திருக்கிறாங்க அதன் பிறகு அவர் செய்திருக்கக்கூடிய சாதனைகள் ஆனா இன்னைக்கு தமிழக அரசியல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது இருந்த தமிழக ஆட்சி இன்னைக்கு அது அது வேற பேசுவதற்கான நேரம் இருக்கு மக்கள் மன்றத்துல வைக்கிறோம் நாங்கள் என்ன செய்ய போகின்றோம் ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கண்ணை மூடிக்கொண்டு அவருக்கு அது இருட்டா தெரியுது தமிழக மக்களுக்கும் எட்டரை கோடி மக்களுக்கும் இருட்டா தெரிய வேண்டும் என்று நினைத்தால் அவர் தப்பு கணக்கு போடுறார் அதே போல தமிழக மக்கள் அரசியல் நாகரீக பாரதிய ஜனதா கட்சி ஆழ தகுதியான கட்சி இதை நாங்கள் செஞ்சா தான் மக்களுக்கு எங்கள் மேல் நம்பிக்கை வரும் நாங்க வந்து ஒரு என்ன சொல்றதுன்னா என்ன வேணாலும் பேசிட்டு எப்படி வேணாலும் நடக்கிற கட்சியில் வெரி மெச்சூர்டு பொலிட்டிக்கல் பார்ட்டி இந்தியால பதினெட்டு மாநிலத்தில் ஆட்சியில் இருக்கக்கூடிய கட்சி பல விதமான முரண்பாடுகளை தினமும் பார்லிமெண்ட்ல சமாளிக்கக்கூடிய கட்சி எங்களுக்கும் இன்னொருத்தருக்கும் மாற்று கருத்து இருந்தாலும் உதாரணத்துக்கு ஜார்க்கண்ட் முதலமைச்சர் ஜெயிலுக்கு போயிட்டு வந்து அஞ்சாவது நாள் அப்பாயின்மெண்ட் கேட்டா சரிசமமாக பிரதமரோட அமர்ந்து பிரதமர் நேரம் கொடுப்பாங்க இந்தியா இந்திய அரசியல முதலமைச்சராக வந்திருக்கின்றார் இந்த போன்ற பல அரசியல் இலக்கணங்களை கட்சி தொடர்ந்து எழுதி இவங்க கிணத்து தவளையாக இந்த அரசியலிருந்து பாரதிய ஜனதா கட்சி மாறுபட்டு நிற்க விரும்புகிறது எங்க நாகரீகமோ நாகரீகம் எங்க போட்டியோ எங்க போட்டி எங்க சண்டையோ சண்டை எங்க மக்கள் மன்றத்தில் எங்களுடைய மாறுபட்ட கருத்துக்களை வைக்கணுமோ வைக்கப்போறோம் போறோம் எல்லாருமே அவர்கிட்ட இன்னும் கொஞ்சம் பெட்டரா எதிர்பார்க்கறாங்க ஒரு முன்னாள் முதலமைச்சர் இந்நாள் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கிறவங்க ஒரு பெட்டர் பொலிட்டிக்கல் மெச்சூரிட்டி இஸ் அண்ணா பெட்டர் பொலிட்டிக்கல் மெச்சூரிட்டி காரணம் தமிழகத்திற்காக ஒரு விஷயத்தை இணைஞ்சு நிக்கணும் நமக்குள்ள சண்டை போற நேரத்தில் சண்டை போட்டுக்கலாம் அது வேற எங்க இது ரெண்டையும் நாங்க ஒன்னா பாக்கணும்னு நினைக்கிறோம் நேற்று கலைஞர் மெமோரியல் அவர்களுக்கு நாங்க எல்லாம் போயிருந்தோம் ஏன்னா நாங்க ராஜ்நாத் சிங் அவங்க வரும்போது இல்லைங்க ஐயா எங்களுக்கு உங்களுக்கு மாறுபட்ட சித்தாந்த இருக்கு நீங்க போயிட்டு வாங்க ஐயா நானும் முருகன் ஐயாவும் வரல நாங்க போய் கலைவாணரங்கத்துல போய் நின்னுக்குறோம் எப்படிங்க அண்ணா சொல்ல முடியும் மனிதன் மறைந்திருக்கின்றார் அவருடைய இடத்திற்கு போறாங்க மரியாதை கொடுக்கறாங்க கட்சியாக எங்களுக்கு ஆயிரத்தெட்டு விமர்சனங்கள் இருந்தாலும் எங்களுடைய தொண்டர்கள் கைது செய்யப்பட்டிருந்தாலும் மாநில தலைவராக தட் தட் இஸ் மை லீஸ்ட் எக்ஸ்பெக்டேஷனே கடமை போய் ஆகணும் அங்க போய் நீங்க இருக்கணும் அந்த மரியாதை நீங்க கொடுக்கணும் இதெல்லாம் கூட அரசியல் பண்ணணும் இது எல்லாம் கூட நான் பேசுறணும்னு ஒரு எதிர்க்கட்சி தலைவர் கையில் எடுக்க ஆரம்பிச்சாங்கன்னா அப்ப தமிழ்நாடு வெறும் அரசியல் மட்டும் சண்டையை போட்டுட்டு இருந்தால் மக்களுக்கு என்ன நடந்தது நடக்கும் சார் நாளைக்கு ஜெயலலிதா அம்மாக்கு இதே போல உயிரிய கௌரவம் கிடைக்குது அன்னைக்கு திமுக இதே மாதிரி பிஹேவ் பண்ண என்ன ஒண்ணு யோசிச்சு பாருங்க தலைவர்கள் இருக்கும் பொழுது சண்டை போட்டார்கள் அதை விடுவாங்கன்னா சண்டை போட்டாங்க எல்லாரும் போட்டாங்க எல்லா ஜென்ரேஷன்லயும் அந்த ஃபைட் இருந்துச்சு அந்த ஃபைட்னால தமிழ்நாடு முன்னாடி போச்சு அதுல இருந்த மாற்று கருத்துல சண்டை போட்டாங்க ஆக்கப்பூர்வமான அரசியல் இருந்துச்சு கைது பண்ணாங்க அதெல்லாம் விடுங்கன்னா அது காலத்தினுடைய கட்டாயம் செஞ்சாங்க காலம் மறைந்து விட்டது அவங்களும் மறைஞ்சிட்டாங்க இன்னைக்கும் நான் அதை கண்டினியூ பண்ண போறேன்னா அடுத்த ஜென்ரேஷனுக்கு அந்த சண்டையை கொண்டு போனா பாதிக்கப்படுபவர்கள் தமிழ்நாடு மக்கள் என்பதை எல்லா அரசியல் கட்சிகளும் பெருந்தன்மையாக உணர்ந்து கொள்வார்கள் என்பது எங்களுடைய கருத்து எடப்பாடி பழனிசாமி பாஜக உதவிய நாடுனாரா போக அதுக்குள்ளீங்க ஒரு விஷயத்தை பாரதிய ஜனதா கட்சி ஜெயலலிதா அம்மையாருடைய மறைவுக்கு பிறகு நீங்க மோடி ஐயாவை பாத்தீங்க மோடி ஐயா கண்டலன்ஸ் பார்த்தீங்க மோடி ஐயா வருகைய பார்த்தீங்க மோடியா அவர்கள் தமிழக மக்களின் மீது முதலமைச்சர்கள் மீது என்ன மரியாதை வச்சிருந்தாங்க எல்லாத்தையுமே எங்கேயுமே எதுவுமே செய்யவில்லை அரசியல் கட்சியாக சித்தாந்த அடிப்படையில் ஒருத்தர் ஆதரவு கேட்கிறாங்கன்னா முழுமையாக ஆதரவு கொடுத்து தமிழகத்திற்கு மோடியா என்ன செய்ய முடியுமோ அந்த அந்த செஞ்சாங்க அந்த பீரியட் ஆஃப் ஒரு மக்களால் தேர்ந்தெடுக்கப்படாத ஒருத்தர் முதல்வராக வர்றாங்க அப்ப மத்திய அரசு தமிழக மக்களுக்கு என்ன கொடுக்கணுமோ அதை கொடுத்திருக்கோம் எங்கேயும் கூட குறை வைக்கல நீங்க பீரியட் எடுத்து கம்பேர் பண்ணுங்க டூ தௌசண்ட் எயிட்டீன் அடிப்படையில் எடுத்து அந்த நான்கு ஆண்டுகளை கம்பேர் பண்ணுங்க தமிழகத்திற்கு வரக்கூடிய நிதி எங்கே நிறுத்தி இருக்கிறமா எங்கேயுமே கிடையாது மக்களுக்கு வர வேண்டிய நிதி கட்சி மூலமா வந்துச்சு இன்னைக்கு ரகசிய உறவுங்கிறது என்ன வார்த்தை நான் சொல்றேன்னா ரகசிய உறவுனா பாரதிய ஜனதா கட்சி தொடக்கூடாத கட்சியா பாரதிய ஜனதா கட்சி கண்ணுல பார்க்க கூடாத கட்சியா இல்ல பாரதி ஜாதா கட்சியோட யாராச்சும் வந்து கை குலுக்கிட்டாங்க பாரதி ஜாதா கட்சியின் மீது தோல்ல போட்டாங்கன்னா இன்னைக்கு இவர் இந்த மாதிரி ஒரு வார்த்தையை பயன்படுத்துறாங்கன்னா உள்ளத்துல எவ்வளவு அழுக்கு இருக்கணும் இது போன்ற ஒரு தலைவர் இது போன்ற வார்த்தையை பயன்படுத்துறனா உள்ளத்துல எவ்வளவு அழுக்கு இருக்கணும் எவ்வளவு ஒரு ஜாதி ஆதிக்க வெறி இருக்கணும் எவ்வளவு ஜாதி ஆதிக்க வெறி இருக்கணும் ஒரு அன்டெச்சபிள் அப்படிங்கிற மாதிரி ஒரு எதிர்க்கட்சி தலைவர் பேசுறாங்கன்னா அவருக்குள்ள எவ்வளவு ஜாதி ஆதிக்க வெறி இருக்கணும் இவங்கெல்லாம் வந்து எதிர்க்கட்சி தலைவரா இருக்கிற ஃபிட்டா இவங்கெல்லாம் முன்னாள் முதலமைச்சர் என்கின்ற பொறுப்புக்கு இவருலுக்கு அழகா பாரதிய ஜனதா கட்சி என்ன தப்பு பண்ணுச்சு பர்மிஷன் கேட்டிங்க பர்மிஷன் கொடுத்தாங்க அதுவும் வந்து குறிப்பாக நீங்க பார்த்திருப்பீங்க அது எங்கேயும் செய்யாத ஒரு விஷயத்தை கலைஞர் கருணாநிதியாவுக்கு செய்யப்பட்டிருக்கிறது தமிழ் வாழ்க அப்படிங்கிற வாக்கியம் அது எல்லாமே பாத்தீங்கன்னா ஒரு ஸ்டாண்டர்ட் ஃபார்மெட்ல காயின் பிரிண்டாம் இவர்கள் சொன்னதே மத்திய அரசு முழுமையாக ஏற்றுக்கொண்டு ஒரு ப்ரெசிடென்ட் நாளைக்கு ஒரிசால கேட்கலாம் பெங்கால கேட்கலாம் யார் கேட்டாலும் கூட மரியாதை செய்யணும் அந்த மாநிலத்தினுடைய நம்முடைய தாய்மொழி நமக்கு பிரதானம் இதை அப்படியே எப்படி மாத்தி சொல்றாரு மத்திய அரசு தமிழ் வெல்கங்கிற வார்த்தை இருக்கு அதுக்கு அனுமதி கொடுத்திருக்கிறாங்க மோடி எவ்வளவு பெரிய ஆள் இப்படி பேசுவதை விட்டுவிட்டு அதுல ஒரு ஹிந்தி வாக்கி அங்க இருந்துச்சு அதுல இந்த வாக்கி அங்க இருந்துச்சு அதாவது அரசியல் பார்வைங்கன்னா அதாவது நீங்க ஒரு குறை சொல்ல வேண்டும் என்று ஆரம்பித்து விட்டால் எதையும் குறை சொல்லலாம் ஏன் இவங்க ரெண்டாயிரத்தி பதினாலு இருக்கும் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் நம்ம அனுமதி கொடுக்கலையா ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இப்ப ஆர்குமெண்ட் சொல்றாங்க எம்ஜிஆர் அவர்கள் நாணயத்தை நாங்களே வெளியிட்டுக்கிட்டோம் அது சந்தோஷப்படுறதா நான் துக்கப்படுறேன் எம்ஜிஆர் அவருடைய நாணயத்தை குடியரசுத் தலைவர் வந்து வெளியிட்டு இருக்கணும் பிரதமர் அவர்கள் வாங்கியிருக்கணும் அல்லது இது போன்ற மூத்த அமைச்சர் ராஜ்நாத் சிங் ஜி மாதிரி கேபினெட்ல மூத்த அமைச்சர் வந்து வெளியிட்டு இருக்கணும் என்ன பட்டி தொட்டி எல்லாம் எம்ஜிஆர் ஐயாவுடைய புகழ் போவதற்கு ஒரு வாய்ப்பா நாகாலாந்து சிக்கிம் கேங்டாக் இந்தியா இருக்கக்கூடிய குக்கிராம லடாக் இருக்கக்கூடிய கிராமத்துக்கு எம்ஜிஆர் ஐயாவுடைய புகழை கொண்டு போய் சேர்ப்பது எடப்பாடி பழனிசாமி அவருடைய கடமையா இல்ல நாங்க காயின் ரிலீஸ் பண்ணி நானே வெளியிட்டுகிட்டேன் எனக்கு சந்தோஷம் எம்ஜிஆர் ஐயாவுடைய புகழ கும்முடி பூண்டிக்குள்ள அடைச்சி வச்சுக்கிட்டேன் ஆதங்கப்படுவது எம்ஜிஆர் ஐயாவுக்கு செய்யக்கூடிய மரியாதையா அதனால அவரை நான் திரும்பி கேட்கிறேன் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நாங்க கூப்பிடல நீங்க கூப்பிட்டு நாங்க வந்திருப்போம் சார் எங்க தலைவர்கள் வந்திருப்பாங்க நீங்க யார கூப்பிட்டு இருந்தாலும் வந்திருப்பாங்க இதை வந்து மிகப்பெரிய அளவுல கொண்டு போய் சேர்த்திருப்போம் பட்டி தொட்டி எல்லாம் எம்ஜிஆர் ஐயாவுடைய புகழ் தமிழகத்தில் எட்டரை கோடி தமிழர்களுக்கு தெரிய யூபி தெரிய வேண்டாமா ஜம்மு அண்ட் காஷ்மீருக்கு எம்ஜிஆர் ஐயாவுடைய புரட்சி திட்டம் தெரிய வேண்டாமா மிட் டே மீல் ஸ்கீம் தெரிய வேண்டாமா அவருடைய சாதனைகள் தெரியப்படுத்த வேண்டாமா இது வந்து பாருங்க அதான் கிணத்து தவளை என்கிற வார்த்தையை பயன்படுத்த கிணத்துக்குள்ள உட்கார்ந்துகிட்டு இந்த காயனை நாங்களே வெளியிட்டுட்டோம் அதுல வந்து ஒரு புகழ் பாடுவது வந்து உங்களுக்கு சந்தோஷமா அதனால இதெல்லாம் ஒரு வாய்ப்பு திமுக அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டாங்க கலைஞர் ஐயாவுடைய புகழ் போகணும் ராஜ்நாத் சிங் இங்க வந்தா டெல்லி பேப்பர்ல ஹெட்லைன்ஸ் அது டைம்ஸ் ஆஃப் இந்தியா ஹிந்து ஹிந்துஸ்தான் டைம்ஸ் அங்க இருக்கக்கூடிய எல்லா அமைப்புகள் டெல்லியில போட்டிருக்காங்க பிரண்ட் பேஜ் எல்லா ஆங்கில பத்திரிகைகள் ஹிந்தி பத்திரிகைகள் பெங்காலி பத்திரிகைகள் அங்க யாரோ படிப்பாங்க

ஆனா மம்தா பானர்ஜி அவர்கள் பங்கேற்றது ஒரு தனியார் விழா நல்லா புரிஞ்சுக்கங்க ஒரு தனியார் நிகழ்வு தனியார் நிகழ்வுக்கு மம்தா பானர்ஜி அவங்க வர்றாங்க தனியார் நிகழ்வுல இருக்கிறாங்க மம்தா பானர்ஜி அவர்கள் அந்த தனியார் நிகழ்வுல இருக்கும் பொழுது நான் போக விருப்பப்படல அதற்கு பின்னாடி நான் போய் அவங்க வீட்டுக்கு போயிட்டு எல்லாத்தையும் வாழ்த்திட்டு ஐயாவுடைய ஆசீர்வாதம் வாங்கிட்டு வெளியே வர்றேன் தனியார் நிகழ்வு நல்லா புரிஞ்சுக்கணும் இதுக்கு அதுக்கு டிஃபரன்ஸ் இருக்கு இது மத்திய அரசு இறந்து போன ஒரு மனிதனுக்கு ஐந்து முறை முதலமைச்சராக இருந்த ஒரு மனிதனுக்கு தமிழ் மண்ணுல நம்முடைய சொந்த மண்ணுல ஒரு மரியாதை செய்யறாங்க மத்திய அரசு தெரியும் எப்படிங்கண்ணா சமம் தனியார் நிகழ்வு நான் நாளைக்கும் போலாம் நாளானிக்கும் போலாம் அவர்கள் இருக்கும் பொழுது நான் போக விருப்பப்படல அது ஒன்று இறந்து போன மனிதருக்கு கூட ஒரு மரியாதை செய்வதிலும் நான் அரசியல் பேசுவேன் அதுல ஆளுமையை வெரி சாரிங்கண்ணா தமிழ்நாடு அரசியல் இப்படித்தான் போகணுமா மக்கள் மெச்சூரிட்டி எக்ஸ்பெக்ட் பண்றாங்க இன்னும் முப்பது வருஷமா அந்த கட்சி சண்டையை நானும் போடுவேன் நான் ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் உன்னை பண்ணுவேன் நீ ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் என்னை அரசு பண்ணி இதே மாதிரி போனா எங்க போய் முடியுங்க அடுத்து இரண்டாவது இன்னைக்கு மாண்புமிகு நம்முடைய எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் வந்து ஒரு இரண்டு மூன்று விஷயத்தை முன் வச்சிருக்கிறாங்க என்ன முன் வச்சிருக்கிறாங்க குறிப்பாக இந்த சிவில் சர்வீஸ் தேர்வுல லேட்ரல் என்ட்ரிய கொண்டு வந்துட்டாங்க பாரதிய கட்சி இதனால வந்து எல்லா மக்களுக்குமே குறிப்பாக பிற்படுத்தப்பட்ட பின்தங்கிய நம்முடைய சகோதர சகோதரிகளுக்கு பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிரச்சனை பண்றாங்க ஆனா ஒரு விஷயத்தை நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும் உலகத்தினுடைய சிவில் சர்வீஸ் எல்லாம் அமெரிக்கால ஸ்பாயில் சிஸ்டம் அப்படிங்கிறோம் ஒரு ஜனாதிபதி வந்தவுடன் அவரு கூடவே டிரான்ஸ்போர்ட் செக்ரட்டரி வருவாரு பினான்ஸ் செக்ரட்டரி வருவாரு எல்லாருமே பிரைவேட் செக்டர்ல இருந்து வருவாங்க கிளம்பி போயிடுவாங்க அந்த கோ டெர்மினஸ் வித் பிரசிடன்ட் இத வீரப்ப மௌலி அவர்கள் தலைமையிலான செகண்ட் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ரிஃபார்ம்ஸ் கமிஷன்

பத்திரிகை துறையில பதினைந்து ஆண்டுகள் நிபுணத்துவம் பெற்றிருக்கக்கூடிய நீங்க ஐஎன்பி மினிஸ்ட்ரி ஜாயிண்ட் டைரக்டரா வந்து ரன் பண்ணுங்க இதுதான் நோக்கம் சிம்பிளா சொல்லுங்க என்வரான்மெண்ட் மினிஸ்ட்ரியில என்வரான்மெண்ட்ல இருந்து கூட்டிட்டு வாங்க டிரான்ஸ்போர்ட் மினிஸ்ட்ரிக்கு ஓலா ஊபர் அந்த மாதிரி யாராவது கூட்டிட்டு வாங்க இதை இரண்டாயிரத்தி அஞ்சுல அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ரிஃபார்ம்ஸ் கமிஷன் ரிப்போர்ட்ல அதனுடைய பத்தாவது காப்பி டென்ட் ரிப்போர்ட் ஆஃப் தி செகண்ட் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ரிஃபார்ம்ஸ் கமிஷன் பேஜ் நம்பர் முன்னூத்தி இருபத்தி அஞ்சுல வீரப்ப மொழி சொல்றாங்க இது போன்ற லேட்டர் என்ட்ரிய கொண்டு வந்தா தான் இந்தியாவுடைய சிவில் சர்வீஸ் மக்களுக்கு பயன்படும் அதை பாரதிய கட்சி நடைமுறைப்படுத்துறோம் எப்ப இருந்து நடைமுறைப்படுத்துறோம் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து ராகுல் காந்தி அவர்களுக்கும் காங்கிரஸ் கட்சிக்கும் சொன்னா ஆறு வருஷத்துக்கு முன்னாடி இது ஆரம்பிக்குது லேட்டரல் என்ட்ரில இதுவரை அறுபது பேர் ஜாயின் செக்ரட்டரியா டைரக்டர் ரேங்க்ல அறுபது பேர் வர்றாங்க மூன்று ஆண்டுகள் இந்திய அரசுக்கு பணியாற்றலாம் மாநில அரசு பொறுப்பில் இருக்கக்கூடிய அரசு அதிகாரிகள் அப்ளை பண்ணலாம் தனியார் அப்ளை பண்ணலாம் ஒரு பேனல் இன்டர்வியூ வச்சு மூன்று ஆண்டுகள் கொடுக்கும் எக்ஸ்டெண்டட் பை டூ மோர் இயர்ஸ் அஞ்சு ஆண்டுகள் வரைக்கும் அவங்க வேலை பார்க்கலாம் அதன் பிறகு திரும்ப பிரைவேட் செக்டருக்கு வந்துடணும் இதான் அவருடைய அமைப்பு இன்னைக்கு அறுபது செக்ரட்டரி இது வரைக்கும் கிட்ட இருக்காங்க இன்னைக்கு மறுபடியும் ஒரு